அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அன்பிக்கினிய ஈமானியர்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, யுவதிகளே, முகநூல் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாராந்த riyad us saliheen தொடரிலே குவைத் தவாசி தவா நிலையத்தினூடாக வழங்கப்பட்டு வருகின்ற இந்த சிறப்பான இந்த வகுப்பிலே 9வது பாடத்தினூடாக இன்றைய தினம் உங்களை எல்லாம் சந்திப்பதையிட்டு பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இதுவரைக்கும் நாங்கள் முக்கியமான பல பாடங்களை எல்லாம் கடந்து இமாமுனா நவவி ரஹ்மஹுல்லா அவர்கள் நூடாக எங்களுக்காக தொகுத்து தரப்பட்ட தங்கமான செய்திகளை எல்லாம் எங்களுடைய செவிகளில் உள்ளங்களில் ஏந்தி ஆழ்மன பதிவாக அதனை பதிய வைத்து வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே இன்றைய தினம் மிக முக்கியமான ஒரு பாடத்தை இமாம் அவர்கள் இடுகின்றார்கள். பாப் ஃபி தஃப்கீர் ஃபி அதீம் மஹ்லூகாத்தில்லா. அதாவது இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பாப் ஃபி தஃப்கீ ஃபி தஃபக்குர் ஃபி அதீமி மஹ்லூகாத்தில்லாஹி தஆலா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய மகத்துவமான பிரமாண்டமான படைப்புக்கள், அந்த பெரிய படைப்புக்களை பற்றி சிந்திக்கிறது. ஃபனா துன்யா வஹ்வாலுல் ஆஹிரா, அதாவது அதே நேரம் உலகம், அதனுடைய அழிவு, மறுமையுடைய நிகழ்வுகள், இம்மை மறுமையினுடைய இதர விஷயங்கள் எல்லா சம்பந்தமாகவும், அதே மாதிரி வதக்ஸீருன் நஃப்ஸ் வதஹ்தீபிஹா வஹம்லுஹா அலல் இஸ்திகாமா, அதே நேரம் உள்ளம், அந்த உள்ளத்துடைய குறைபாடுகள் அதனை சீர் செய்தல், அதனை உறுதியாக அமைத்து கொள்ளுதல், அந்த உள்ளத்தை உறுதியாக வைக்க தூண்டுதல் போன்ற பல்வேறு விடயங்கள் உள்ளடக்கிய ஒரு முக்கியமான தலைப்பை இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இடுகின்றார்கள். இதனூடாக இன்றைய வாரத்தில் நாங்கள் குர்ஆன் வசனங்கள் என்ற சிந்தனைக்கு நாங்கள் எடுத்துக்கொள்ளே இருக்கிறோம். இதனூடாக இமாம் அவர்கள் முதலாவது ஒரு வசனத்தை போடுறாங்க. கால் அல்லாஹு தஆலா இன்னமா அஇதுக்கும் பிவாஹிதத்தின் அன் தகூமு லில்லாஹி மஸ்னா வ ஃபுராதா சும்ம ததஃபக்கரு. சூரா சப 46வது வசனம். அதாவது நான் உங்களுக்கு உபதேசிப்பதெல்லாம் நீங்கள் எல்லாரும் என்ன செய்யணும்னு சொன்னால், இன்னமா ஆயுதுக்கும் பிவாஹிதா, நான் உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை தான் பயான் பண்ணுறேன், உபதேசிக்கிறேன். என்ன தெரியுமா? அதாவது அன் தகூமு லில்லாஹி மஸ்னா வ ஃபுராதா சும்ம ததஃபக்கரு, நீங்கள் எல்லாரும் அதாவது ரெண்டு ரெண்டு பேர்களாகவோ தனித்தனியாகவோ அல்லாஹ்வுக்காக நீங்கள் எல்லாரும் எழுந்து நின்று அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை சிந்தித்து பாருங்கள் என்று நபியே நீங்கள் சொல்லுங்க என்று சொல்லி வரக்கூடிய அந்த வசனத்தை இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவங்க பதிவு செய்கிறாங்க.
உண்மையிலே இந்த வசனத்தினூடாக இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்ல வர செய்தி என்னென்னு சொன்னால், நான் உங்களுக்கு சொல்றதெல்லாம் இந்த படைப்பினங்களை நீங்கள் யோசிங்க. இந்த வானத்தை, இந்த பூமியை, இந்த சூரியனை, சந்திரனை, கோள்களை, நட்சத்திரங்களை, சுபஹானல்லாஹ், இந்த உலகத்தில் இருக்கிற பிரமாண்டமான மிகப்பெரிய சொத்துக்கள், படைப்பினங்கள், இதெல்லாம் எப்படி தோற்றம் பெற்று எப்படி இருக்குது, எப்படி இதெல்லாம் இயங்குது, இந்த வானமாக இருக்கட்டும் பூமியாக இருக்கட்டும் எல்லாம் எப்படி இயங்குது, இந்த படைப்புகளை பற்றி நீங்கள் யோசிங்க, சிந்திங்கன்னு தான் நாங்கள் உங்களுக்கு உபதேசிக்கிறோம் என்ற வசனத்தை இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவங்க ஆரம்பமாக போடுறாங்க. அதுக்கு பிறகு பாருங்க, ஒரு அழகான வசனத்தை இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சூரா ஆல இம்ரான் 190 96 வசனத்தை போடுறாங்க. இன்ன ஃபீ ஹல்கிஸ் சமாவாத்தி வல் அர்த், நிச்சயமாக வானங்கள் பூமிகளை படைத்திருப்பதில், நிச்சயமாக வானங்கள் பூமிகள் இதெல்லாத்தையும் படைத்திருக்கிறதுலையும், வக்திலாஃபில் லைலி வன்னஹார், இரவு பகல், இரவு என்கின்றதும் பகல் என்கின்ற இந்த இரவும் பகலும் மாறி மாறி வரும், இஹ்திலாஃப் மாறி மாறி வருவதிலும், லஆயாத் லிஉலில் அல்பாப், புத்தி உள்ளவர்களுக்கு, அல்பாப் சிந்திக்கின்றவர்களுக்கு, புத்தி உள்ளவர்களுக்கு, அறிவுஜீவிகளுக்கு நிச்சயமாக ஆயாத் அத்தாட்சிகள், ஆதாரங்கள் இருக்கின்றது. அல்லதீன, அந்த புத்தி உள்ள அத்தாட்சிகளை பார்க்கக்கூடிய அந்த மனிதர்கள் யார் என்று சொன்னால், எத்குரூன் அல்லாஹ கியாமம் வ குஊதா, அவர்கள் அல்லாஹ்வை கியாம் நின்றவர்களாகவும் அமர்ந்தவர்களாகவும், வாலா ஜுனூபிஹிம் சாய்ந்தவர்களாகவும், வயத்தஃபக்கரூன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாத்தி வல் அர்த், வானம் பூமியுடைய பிரமாண்டமான மிகப்பெரிய இந்த படைப்புகளை பற்றி அவர்கள் சிந்திப்பார்கள். சிந்தித்ததோடு அவங்களோட மனசுல என்ன வரும் தெரியுமா? ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா சுப்ஹானக ஃபகினா அஸாபன்னார். யா அல்லாஹ், நீ இந்த படைப்பினங்களை எல்லாம் வீணுக்காக, விளையாட்டுக்காக, கேலிக்காக நீ இதெல்லாம் படைக்கல்ல, நிச்சயமாக நீ தூய்மையானவன் என்று அவர்கள் சொல்லுவார்கள் என்ற வசனத்தை தங்கமான இந்த செய்தி இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவங்க போடுறாங்க. ரப்புல் ஆலமீன் அறியோனுமாக இருந்தால் இந்த பிரபஞ்சத்தை படைத்து ஆளக்கூடிய, எனக்கு உங்களுக்கு உணவளிக்கக்கூடிய, இந்த உலகத்தையே இயக்கக்கூடிய அந்த ரஹ்மானை அறியோனுமாக இருந்தால் வானம் பூமி போன்ற பிரமாண்டமான இந்த படைப்புகளுக்கு நீங்க கவனம் செலுத்துங்க. இந்த வானம் பூமி சுபஹானல்லாஹ், இதை நீங்க சிந்திங்க. இரவு பகல் என்றது எப்படி மாறி மாறி வருதுன்றதை பாருங்க. ஒரு லைட்டை என் கை சுவிட்சை போடாம பத்தாது, அல்ல கையை தட்டாம பத்தாது, ஏதோ ஒரு வசாயில் ஒரு சாதனம் இல்லாம அது இயங்காது. ஒரு ஃப்ளைட் சும்மா பறக்காது. லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா. 750 800 1000 பயணிகளை ஏற்றிக்கொண்டு வானலா உயர்ந்து பறக்குதே இந்த விமானம், இது எப்படி? பறவைகள் எப்படி? பறவை இறக்கைகளை மடித்த வண்ணம் விரித்த வண்ணம், யக்பில் வயபசுத்ன வயக்பில் அல்லாஹ் சொல்றான், விரித்தும் மடக்கியும் விரித்தும் மடக்கியும்.
பறக்கிற இந்த பறவையை நீங்க பார்க்கலையா? ஃபௌகம் சாஃபாத்தி வயக்பில், மடக்கி விரிச்சு பறக்கிற பறவை நீங்க பார்க்கல. மா யும்சிகுஹுன்ன இல்லர் ரஹ்மான், அருளாளனை தவிர வேறு யாரும் அதை வானத்தில் அந்தரத்தை நிப்பட்டல என்று அல்லாஹ் சொல்றான். இதெல்லாம் யோசிச்சால், பிரமாண்டமான படைப்புகள் நீங்க சிந்தித்தால் அல்லாஹ்வுல நீங்க அல்லாஹ்வோட மகத்துவத்தை நீங்க அறிவீங்கன்னு அந்த வசனத்தை இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவங்க போடுறாங்க. இதுல பாருங்க, அஃலா யன்துரூன இலல் இபிலி கைஃப குலிகத், சூரல் காஷியாத். ஒட்டகத்தை கொஞ்சம் நீங்க பார்க்கலையா? அது எப்படி தான் படைக்கப்பட்டிருக்குன்னு கொஞ்சம் பாருங்களே. அஃலா யன்துரூன் இலல் இபில் கைஃப குலிகத், நீங்க ஒட்டகத்தை கொஞ்சம் பாருங்க, அது எப்படி படைக்கப்பட்டிருக்குது. இந்த ஒட்டகத்தை நாங்க சுபஹானல்லாஹ் பாலைவனத்தின் கப்பல் என்று வரலாறு சொல்லுது. உலகமே வியந்து போற ஒரு ஒரு பெரிய ஒரு அதிசயமான படைப்பாக அல்லாஹ் ஒட்டகத்தை ஆக்கி வச்சிருக்கிறான். அதோட கண் தூசி துணிக்கைகளோட பாலைவனத்தில் பயணிக்கிற நேரம் பறந்து வருகின்ற டஸ்ட், பறந்து வருகின்ற புழுதிகள், வேகமாக வீசுகின்ற காற்றால் வருகின்ற கல்லுகள், மண்ணுகள், புழுதிகள், தூசி துணிக்கைகள் எல்லாம் அவருடைய கண்ணுள்ளுக்கு போகாத அளவுல மிகப்பெரிய திரையுள்ள மிகப்பெரிய மூடியை கொண்டு அல்லாஹ் அந்த கண்ணை படைச்சிக்கிறான். அவருடைய முன்னங்கால்கள் அதிசயம், அது மடக்கி சுபஹானல்லாஹ் உட்காருகின்ற அந்த முறை அதிசயம், அது எழும்புவது அதிசயம், அது நீரை டேங்க் பண்றது அதிசயம், நீரை மாதக்கணக்குக்கு தேவையான நீர்களை சேமித்துக் கொள்றது அதிசயம். இப்படி பல்வேறு அதிசயங்கள் கொண்ட ஒட்டகத்தை நீங்க பார்க்கலையா? வயல சமாய் கைஃப ருஃபியத், வானத்தை கொஞ்சம் பாருங்களே. பிகைரி அமதின் தரவுனஹா, எந்த தூண்களுமே இல்லாமல் வானலா உயர்ந்திருக்கிற வானத்தை நீங்க கொஞ்சம் பார்க்கலையா? எந்த ஒரு தூணும் இல்லையே. நான் பிறந்து என் உம்மா வாப்பா உம்மட வாப்பட வாப்பட வாப்பான்னு சொல்லி மிகப்பெரிய ஜெனரேஷன் ஒரு பரம்பராவகள் எடுத்து ஆதம் நபியிட காலம் வரைக்கும் போங்க, உயர்ந்திருக்கிற வானத்தை பாருங்க. எங்க சரி தூணை கண்டிக்கிறோமா? இதை படைக்கிறது யாரு? வயலல் ஜிபாலி கைஃப நுசிபத், மலைகள் எப்படி நட்டப்பட்டிருக்கு நீங்க பார்க்கலையா? முளை கற்களாக இந்த மலைகள் எப்படி இருக்குன்னு நீங்க பார்க்கலையா? வயலல் அப்து கைஃப சுத்திகத், பூமி எப்படி பாய் போல விரிக்கப்பட்டிருக்கு நீங்க பார்க்கலையா? அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல கேட்கிறான், ஃபதக்கிர் இன்னமா அன்த முதக்கிர், ஞாபகம் ஊட்டுங்க, உபதேசம் பண்ணுங்க, நீங்க நிச்சயமாக ஞாபகம் ஊட்டக்கூடியவர் தான் என்றது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இன்னமொரு வசனத்தை அல்லாஹ் தஆலா சொல்ற நேரம் சூரா, அதாவது அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்ற நேரம் பாருங்க, அஃபலம் சூரா முஹம்மத், அஃபலம் யசீரு ஃபில் அர்ல், பூமியில கொஞ்சம் போங்களே, நீங்க நடந்து போங்க. ஃபயந்துரு கைஃப கான ஆகிபத்துல் லதீன மின் கப்லிஹிம், உங்களுக்கு முன்னர் வாழ்ந்த மோசமான மக்களுடைய இறுதி முடிவு எப்படியானு பார்க்கலையா நீங்க? உங்களுக்கு முன்னுக்கு இருந்தவங்களோட முடிவுகள் எப்படியான நீங்க பார்க்கலையா? தம்மரல்லாஹு அலைஹிம், அல்லாஹ் தஆலா அவங்களை அடியோட வேரோட வேரடி மண்ணோட பிடுங்கி எறிந்தான், தூக்கி வீசினான், அவங்களெல்லாம் அழிச்சு போட்டான், நீங்க இதை பார்க்கலையான்றது அல்லாஹ் தஆலா கேட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான், அதாவது வலில் காஃபிரின் அம்சாலுஹா, நிராகரிப்பாளர்களுக்கும் இவை போன்றவைகள் இருக்கின்றது அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன் சொல்லி காட்டுகின்றான். இதெல்லாம் என்ன தெரியுமா? இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவங்க போடக்கூடிய தங்கமான முத்தான வார்த்தையால் சொல்ல முடியாத இந்த விஷயங்கள் எல்லாம் எது என்னென்று சொன்னால், இந்த உலகத்தில் இருக்கிற பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லாத்தையும் ஒரு மூமின் சிந்திக்கிற ஒரு காஃபிராக இருந்தாலும் ரப்ப அறியோனுமா இருந்தால் பிரபாண்டமான இந்த பிரபஞ்சத்துடைய அத்தாட்சிகளை பார்க்கட்டும், வானத்தை பார்க்கட்டும், பூமியை பார்க்கட்டும், கோள்களை பார்க்கட்டும், கடலை பார்க்கட்டும், காற்றை பார்க்கட்டும், நீரை பார்க்கட்டும், நெருப்பை பார்க்கட்டும், நெருப்பை மூட்டக்கூடிய சாதனங்களை பார்க்கட்டும், செலுத்துகின்ற விந்துத்துளியை பார்க்கட்டும், எல்லாத்தையும் பாரு, பிரமிச்சு போவாய், அதிசயப்பட்டு போவாய். இவைகளுக்கு பின்னால உயர்ந்த ஒரு கை இருக்குது, அதுதான் அல்லாண்ட முடிவுக்கு வருவாய். ஆகவே உயர்ந்த மனிதன் பிரமாண்டமான படைப்புகளை சிந்திப்பான் என்ற ஒரு தலைப்பை இட்டு இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவங்க இந்த பாடத்தில் இந்த குர்ஆன் வசனங்களோடு இந்த தலைப்பை போதுமாக்கிக் கொள்கிறார். ஈமான் உறவுகளே, சகோதரர்களே, எதை எடுத்தாலும் இதுக்கு பின்னால் அல்லாஹ்வுடைய கை இருக்கு, ரப்புல் ஆலமீனுடைய கை இதுக்கு பின்னால் இயங்குதுன்னு அந்த முடிவுக்கு நாங்கள் வருவோமாக இருந்தால் எங்களுடைய ஈமானையும் எனக்கு பலப்படுத்திக் கொள்ளலாம். வல்லவன் ரப்புல் ஆலமீன் எம் எல்லோரையும் ஈமானை பலப்படுத்தக்கூடிய தக்வா என்கின்ற இறையச்சம் நிறைந்த நல்லடியார்கள் ஆக்கி வைப்பானாக. அக்கூலு கௌலி ஹாதா வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.